சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இழுத்து மூடப்படும் பிரபல நிறுவனம், 300 பேர் வரையில் வேலை இழப்பு. கிளாரூஸ் நகரில் கடை உடைப்பு, நூற்றுக்கணக்கான பிராங்க் மதிப்பிலான பொருட்கள் திருட்டு. கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, சமூக ஊடக வீடியோக்கள் எழுப்பும் கேள்விகள். கிரான்ஸ் மொன்டானா பேரவலம், வலைஸ் பள்ளிகள் திங்கட்கிழமை வழக்கம் போல் திறப்பு. லூசர்ன் கண்டோனில் தொடர் தீ விபத்துகள், 2 பேர் உயிரிழப்பு. கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, ஐரோப்பிய நாடுகளின் உதவியுடன் தீக்காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை. கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, பார் உரிமையாளர்களுக்கு எதிராக குற்ற விசாரணை தொடக்கம். தொடர்வன விரிவான செய்திகள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
Switzerland தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா?
இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தை தொடர்ந்து சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனை பல்வேறு மருத்துவமனைகளுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு மிக சிறப்பாக இடம்பெற்று வருவதாகவும் அவை ஒன்றுக்கொன்று முழுமையான ஆதரவு வழங்கி வருவதாகவும் கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்தின் கேள்விகளுக்கு சனிக்கிழமை பதிலளித்தது. இதற்கிடையில் சூரிச் நகரின் பிற மருத்துவமனைகள் சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனையிலிருந்து நோயாளிகளையும் அவசர சிகிச்சை வழக்குகளையும் ஏற்றுக்கொண்டுள்ளன. இருப்பினும் சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவு எப்போதும் திறந்தே இருந்து கூடுதல் மற்றும் பிற நோயாளிகளை ஏற்க தயாராக உள்ளது. தீவிர சிகிச்சை படுக்கைகள் எந்நேரமும் போதுமான அளவில் இருப்பதாகவும் மருத்துவமனை கூறுகிறது. இதனிடையே சூரிச் குழந்தைகள் மருத்துவமனையில் திட்டமிடப்பட்ட அறுவை சிகிச்சைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக சுவிஸ் பொது சேவை ஒலிபரப்பாளர் செய்தி வெளியிட்டது. தீ விபத்தில் காயமடைந்த ஐவர் இங்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். 18 வயதுக்கு குறைந்த இவர்களுக்கு செயற்கை மயக்க நிலையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அவர்களுக்கான சிகிச்சைக்கென இரட்டை இலக்க எண்ணிக்கையிலான அறுவை சிகிச்சைகள் தேவைப்படுவதால் கூடுதல் அறுவை சிகிச்சை அரங்குகளை திறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. லவுசானில் உள்ள பல்கலைக்கழக மருத்துவமனை தற்போது தீவிரமாக தீக்காயமடைந்த 22 பேருக்கு சிகிச்சை அளிக்கிறது. திட்டமிட்ட அறுவை சிகிச்சைகளை ஒத்திவைப்பது குறித்து தற்போது ஆய்வு நடந்து வருவதாக மருத்துவமனை பேச்சாளர் தெரிவித்தார். இது குறித்த முடிவு வார இறுதிக்குள் எடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. ஜெனீவா பல்கலைக்கழக மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைகள் வழக்கமான நிலைக்கு திரும்பியுள்ளன. தீ விபத்தின் பின்னர் அனுமதிக்கப்பட்ட 5 பேரில் மூவர் வெள்ளிக்கிழமை பிற்பகலில் வெளிநாடுகளுக்கு மாற்றப்பட்டதாக பேச்சாளர் உறுதிப்படுத்தினார். பேர்னில் உள்ள இன்செல்ஸ்பிட்டல் போன்ற சில மருத்துவமனைகள் பண்டிகை காலத்தில் திட்டமிட்ட அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ளவில்லை. அவசர மற்றும் மிக அவசியமான சிகிச்சைகளுக்கு மாத்திரமே அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் மூலம் கிரான்ஸ் மொன்டானாவில் ஏற்பட்ட தீ விபத்தில் காயமடைந்தவர்களை அனுமதித்து சிகிச்சை அளிக்க தேவையான திறன் கிடைத்தது. தேவைக்கேற்ப கூடுதல் மருத்துவ மற்றும் துணை பணியாளர்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்த தீ விபத்து சம்பவம் சுவிட்சர்லாந்தின் சுகாதார அமைப்புகள் அவசர காலங்களில் எவ்வாறு ஒருங்கிணைந்து செயற்படுகின்றன என்பதற்கான ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. பல மருத்துவமனைகள் இணைந்து செயற்படுவதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவான மற்றும் தரமான சிகிச்சை வழங்க முடிந்துள்ளதாக சுகாதார வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 2026 ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை சுவிட்சர்லாந்தின் கிளாரூஸ் நகரில் உள்ள கெரிச் ஹவுஸ் சாலையில் அமைந்த ஒரு வணிக நிறுவனத்தில் உடைப்பு திருட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. இதுவரை அடையாளம் காணப்படாத நபர்கள் கட்டிடத்துக்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்து உள்ளே இருந்த அறைகளை முழுமையாக சோதனை செய்து பல நூறு சுவிஸ் பிராங்க் மதிப்பிலான பொருட்களை திருடி சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தின் போது ஏற்பட்ட சொத்து சேதம் மிக குறைவாகவே இருப்பதாக காவல்துறை தெரிவித்தது. இருப்பினும் குறுகிய காலத்துக்குள் தொடர்ச்சியாக இடம்பெறும் உடைப்பு திருட்டு சம்பவங்கள் வணிக நிறுவனங்களுக்கிடையே கவலையை ஏற்படுத்தி வருகிறது. இந்த உடைப்பு திருட்டு தொடர்பாக எந்தவித தகவல்களும் இருப்பின் பொதுமக்கள் கிளாரோஸ் கண்டோனல் போலீசாரை 055 645 66 66 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். காவல்துறையின் விரைவான விசாரணை மூலம் குற்றவாளிகளை அடையாளம் காண முடியும் என்ற நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு இரவில் வலேஸ் கண்டோனில் உள்ள கிரான்ஸ் மொன்டானா நகரில் லே கான்ஸ்டலேஷன் என்ற பாரில் ஏற்பட்ட தீ விபத்துடன் தொடர்பாக வலேஸ் கண்டோனல் போலீசார் 4 உயிரிழந்தவர்களின் அடையாளங்களை உறுதி செய்து அவர்களின் உடல்களை குடும்பத்தினரிடம் ஒப்படைத்தனர். கடந்த சில மணி நேரங்களாக வலேஸ் கண்டோனல் போலீசார் பேரழிவு பாதிக்கப்பட்டோர் அடையாளம் காணும் பிரிவு மற்றும் சட்ட மருத்துவ நிறுவனம் இணைந்து மேற்கொண்ட விரிவான அடையாளம் காணும் பணியின் மூலம் தற்போது வரை 2 சுவிஸ் பெண்கள் மற்றும் 2 சுவிஸ் ஆண்கள் அடையாளம் காணப்பட்டனர். உயிரிழந்த பெண்களின் வயது 21 மற்றும் 16 ஆகவும் ஆண்களின் வயது 18 மற்றும் 16 ஆகவும் இருப்பதாக கூறப்படுகிறது. அனைத்து நடைமுறைகளும் முடிவடைந்த பின்னர் உயிரிழந்தவர்களின் உடல்கள் அவர்களது குடும்பங்களுக்கு மரியாதையுடன் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
இதனிடையே மேலும் பாதிக்கப்பட்டவர்களுடன் தொடர்புடைய விசாரணைகளும் உயிரிழந்தோர் மற்றும் காயமடைந்தோர் குறித்த அடையாளம் காணும் பணிகளும் தீவிரமாக இடம்பெறுகின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக புதிய தகவல்கள் கிடைக்கும் போதும் வலைஸ் கண்டோனல் போலீசார் அவற்றை உடனுக்குடன் வெளியிடுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் துயரத்தை மதித்து தற்போதைய நிலையில் மேலதிக விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை வலைஸ் கண்டோனல் போலீசார் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளனர். கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களிலிருந்து புத்தாண்டு தினமான 2026 ஜனவரி 1 வரை சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் தினமும் சராசரியாக 3க்கும் மேற்பட்ட குடும்ப வன்முறை சம்பவங்களுக்கு அழைக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பண்டிகை காலத்தில் குடும்பங்களும் தம்பதிகளும் ஒன்றாக அதிக நேரம் செலவிடும் சூழ்நிலையில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிப்பதும் அதனால் வாக்குவாதங்கள் உருவாகுவதும் இந்த நிலைக்கு காரணமாக இருக்கலாம் என காவல்துறை வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. மொத்தமாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை உள்ளடக்கிய 10 நாட்களில் சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் 34 குடும்ப வன்முறை சம்பவங்களில் தலையீடு செய்துள்ளனர். இவற்றில் 25 சம்பவங்களில் தற்போதைய தகவல்களின் அடிப்படையில் குற்றச்சாட்டுக்குரிய சட்டவிரோத செயல்கள் இடம்பெறவில்லை. பெரும்பாலான வழக்குகளில் தம்பதிகள் அல்லது குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்பட்ட வாய்வழி தகராறுகளே பிரதானமாக இருந்தன. சம்பவ இடங்களுக்கு சென்ற போலீசார் நிலைமையை தற்காலிகமாக அமைதிப்படுத்தி மோதல்களை தவிர்ப்பதற்கான வழிமுறைகள் மற்றும் ஆலோசனை சேவைகள் குறித்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு விளக்கினர். இத்தகைய சம்பவங்களில் ஈடுபட்டவர்களுக்கு தேவையான இடங்களில் ஆலோசனை மையங்கள் குறித்து அறிவிக்கப்பட்டதோடு அவர்களின் சம்மதத்தின் பேரில் தனிப்பட்ட விவரங்கள் அந்த அமைப்புகளுக்கு அனுப்பப்பட்டன. மேலும் அனைத்து சம்பவங்களிலும் சம்பந்தப்பட்ட சமூக நலத்துறைகளுக்கு போலீஸ் தலையீடுகள் குறித்து தகவல் வழங்கப்பட்டது. மீதமுள்ள 9 சம்பவங்களில் குற்றச்சாட்டுக்குரிய தீவிர செயல்கள் பதிவாகின. இதில் உடல் வன்முறை முதல் கடுமையான மிரட்டல்கள் வரை இடம்பெற்றுள்ளன. ஒரு சம்பவத்தில் துப்பாக்கி பயன்படுத்தப்படும் அபாயகரமான நிலை உருவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5 சம்பவங்களில் வன்முறையில் ஈடுபட்ட நபர் தன்னார்வமாக வீட்டை விட்டு வெளியேறியதன் மூலம் இரு பக்கத்தாரையும் தற்காலிகமாக பிரிக்க முடிந்தது. 3 வழக்குகளில் வன்முறை மேற்கொண்ட நபருக்கு 14 நாட்களுக்கு தொடர்பு கொள்ளவும் குறிப்பிட்ட பகுதிகளில் செல்லவும் தடை விதியானது. ஒரு சம்பவத்தில் மிரட்டல் விடுத்த நபர் கைதானார். இந்த அனைத்து வழக்குகளும் சென்ட் காலன் கண்டோனின் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்களில் மொத்தமாக சுமார் 90 பேர் நேரடியாக தொடர்புடையவர்களாக அல்லது பாதிக்கப்பட்டவர்களாக இருந்துள்ளனர். இவர்களில் பாதிக்கும் அதிகமானோர் வெளிநாட்டு குடியுரிமை கொண்டவர்களாக இருந்தாலும் சுவிட்சர்லாந்தில் வசிப்பவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாதிக்கப்பட்டவர்களில் பச்சிளம் குழந்தைகள் முதல் இளமை வயது வரையிலான குழந்தைகள் ஒரு டசினுக்கும் அதிகமாக இருந்துள்ளனர். சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் சமீபத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிராக 16 நாட்கள் என்ற விழிப்புணர்வு பிரசாரத்தின் ஒரு பகுதியாக குடும்ப வன்முறை தொடர்பான தங்களது செயற்பாடுகள் மற்றும் புள்ளி விவரங்களை பொதுமக்களோடு பகிர்ந்தனர். குடும்ப வன்முறையை ஆரம்ப நிலையிலேயே கவனித்து தடுக்க வேண்டும் என்பதே இந்த முயற்சியின் முக்கிய நோக்கமாக இருப்பதாகவும் காவல்துறை தெரிவித்தது.
கிரான்ஸ் மொன்டானாவில் புத்தாண்டு இரவில் நிகழ்ந்த தீ விபத்துக்கு 2 நாட்கள் கடந்த நிலையில் சமூக ஊடகங்களில் வெளியான பல வீடியோக்கள் பொதுமக்களிடையே கடும் விவாதத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வருகின்றன. வலேஸ் கண்டோனில் உள்ள கிரான்ஸ் மொன்டானா நகரில் அமைந்த ஒரு பாரில் ஏற்பட்ட இந்த பேரழிவின் போது உள்ளே இருந்தவர்களின் பதற்றம், வெளியே தப்பிக்க முயன்ற இளைஞர்கள் மற்றும் தீ பிளம்புகளின் கொடூரம் ஆகியவை அந்த வீடியோக்களில் பதிவாகின. சில வீடியோக்கள் நேரடியாக பாருக்குள் இருந்து எடுக்கப்பட்டவை. மற்றையவை வெளிப்புறத்திலிருந்து தீயில் இருந்து தப்பிக்க முயன்றவர்களின் போராட்டத்தை காட்டுகின்றன. ஆனால் பல காட்சிகளில் அருகிலேயே இளம் வயதினர் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்க சிலர் உதவாமல் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்ததும் தெளிவாக தெரிகிறது. இதுவே சமூக ஊடகங்களில் கடும் விமர்சனங்களுக்கு வழிவகுத்துள்ளது. உதவாமல் படம் எடுத்தவர் இதற்காக வாழ்நாள் முழுவதும் வருந்த வேண்டும் என்றும், உயிரை காப்பாற்றுவதற்கு பதிலாக காட்சிகளை பதிவு செய்வது சமூக ஊடக அடிமைத்தனத்தின் உச்சம் என்றும் பலர் பதிவிட்டுள்ளனர். இந்த விவகாரம் குறித்து சுவான்சிக் மெனோதன் செய்தியாளரின் கேள்விக்கு பதிலளித்த வலேஸ் கண்டோனின் தலைமை அரசு தரப்பு வழக்கறிஞர், இதுபோன்ற செயல்கள் தனிநபர் பொறுப்பின் அடிப்படையில் மதிப்பிடப்பட வேண்டியவை என தெரிவித்தார். அவசர நிலை உளவியலாளரும் சட்ட நிபுணருமான ஜாக்குலின் ஃப்ரசார் இத்தகைய தருணங்களில் மொபைல் போனை எடுத்து படம் எடுப்பது பயனற்றதும் புத்திசாலித்தனமற்றதும் தான் என தெரிவித்தார். ஆனால் தீ விபத்தின் ஆரம்ப கட்டத்தில் அதன் தீவிரத்தை சிலர் உணராமல் இருந்திருக்கலாம் என்றும் தெரிவித்தார். கடும் மன அழுத்தத்தில் சிலர் தங்களை சுற்றியுள்ள நிலையை புரிந்து கொள்ள முயன்று இயல்பாகவே வீடியோ எடுக்க தொடங்குகிறார்கள் என்றும் விளக்கினார். இது தர்க்கபூர்வமான செயல் அல்ல, ஆனால் அச்சூழலில் மனிதர்கள் எப்போதும் தர்க்கமாக செயற்படுவதில்லை என்றும் அவர் கூறினார். குற்றவியல் ஆய்வாளர் டெர்க் பேயர் இதே கருத்தை பகிர்ந்தார். தங்களை நேரடியாக ஆபத்தானது சூழ்ந்திருக்கவில்லை என சிலர் நினைத்திருக்கலாம். அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு இருந்த ஆபத்தை அவர்கள் குறைத்து மதித்திருக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். பாருக்குள் பலர் உயிரிழந்து கொண்டிருந்தார்கள் என்பதை வெளியே இருந்தவர்கள் உணர்ந்திருந்தால் இவ்வளவு அளவில் வீடியோ எடுக்கப்படாமல் இருந்திருக்கலாம் என்றும் குறிப்பிட்டார். இத்தகைய அபூர்வ சூழ்நிலைகளில் மனிதர்களின் நடத்தை அவர்களின் தன்மையும் சமூக அனுபவங்களையும் பொறுத்து மாறுபடும் என்றும் அவர் கூறினார். இந்நிலையில் உதவ வேண்டும் என்ற கட்டாயம் குறித்து பேசும்போது ஜாக்குலின் ஃப்ரசாட் ஒரு முக்கிய விளக்கத்தை வழங்குகிறார். ஒருவர் தன்னுடைய உயிருக்கு ஆபத்தில்லாமல் உதவ முடியும் என்ற சூழ்நிலையில் மாத்திரமே சட்டபூர்வமான உதவி கடமை பொருந்தும். கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து போன்ற கடும் ஆபத்து நிலவிய இடத்தில் தப்பித்து செல்லுதல், அவசர சேவைகளை அழைத்தல் மற்றும் மீட்பு பணிகளை தடுக்காமல் இருப்பதே சிறந்த செயல் என்றும் விளக்கினார். உதவ இயன்றதா இல்லையா என்பதை விசாரணைகள் தான் தெளிவுபடுத்தும் என்றும் சட்ட நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் அதிகாரிகளுக்கு இந்த வீடியோக்கள் தற்போது ஒரு வகையில் உதவியாகவும் இருக்கின்றன. சமூக ஊடகங்களில் பரவும் பல காட்சிகள் தீ விபத்தின் காரணங்களை கண்டறியவும், சம்பவம் எவ்வாறு நடந்தது என்பதை மீள உருவாக்கவும், எதிர்காலத்தில் இதுபோன்ற பேரழிவுகளை தவிர்க்க தேவையான பாடங்களை கற்றுக்கொள்ளவும் உதவுகின்றன என டெர்க் பயர் தெரிவித்துள்ளார். கிரான்ஸ் மொன்டானாவில் நிகழ்ந்த தீ விபத்து சுவிட்சர்லாந்து முழுவதும் ஆழ்ந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் வலேஸ் கண்டோனில் உள்ள பள்ளிகள் வருகிற திங்கட்கிழமை வழக்கம் போல் மீண்டும் திறக்கப்படும் என்று கண்டோனல் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். சமீபத்திய அதிகாரப்பூர்வ கணக்கெடுப்பின்படி இந்த பேரவலத்தில் 40 பேர் உயிரிழந்ததோடு 119 பேர் காயமடைந்தனர். வலேஸ் பொருளாதார மற்றும் கல்வித்துறையின் பொதுச் செயலாளர் பியர் ஈவ்ஸ் டேலிச கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்திடம் பேசுகையில், பள்ளிகள் திட்டமிட்டபடி திறக்கப்படும்.
பாதிக்கப்பட்ட பள்ளிகளுக்கும் வகுப்புகளுக்கும் தேவையான அனைத்து ஆதரவுகளும் வழங்கப்படும் என்றார். குறித்த நிலைமையை மிகுந்த கவனத்தோடு கண்காணித்து வருவதாகவும் கூறினார். பள்ளிகளில் மாணவர்கள் தங்கள் மன அழுத்தங்களை பகிர்ந்து கொள்ளும் வகையில் கேட்பதற்கான இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு தேவையெனில் உளவியல் நிபுணர்களின் ஆதரவும் வழங்கப்படும். இளம் வயதினருக்கு ஒன்று கூடி பேசவும் உணர்வுகளை பகிரவும் இது மிகவும் அவசியமான நேரம் என்றும் டெலிசே குறிப்பிட்டார். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக லே கான்ஸ்டலேஷன் என்ற பாருக்கு சென்றிருந்த இளையர்கள் மற்றும் இளம் பெரியவர்களே இந்த தீ விபத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதால் கல்வி நிறுவனங்களில் மனநல ஆதரவு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த சம்பவம் வலைஸ் கண்டோனில் உள்ள கிரான்ஸ் மொன்டானா நகரத்தை மையமாக கொண்டு நடந்துள்ளது.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், SMTS jewellery சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
பீல் மாநகரில் AK super market வழங்கும் மளிகை பொருட்கள் மற்றும் கடல் உணவுகளின் அதிரடி மலிவு விற்பனை. அனைத்தும் நம்ப முடியாத விலைக்கழிவுகளுடன். மேலும் 2026 ஆண்டுக்கான தங்க நகை சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வோர் உங்கள் தேவைக்கேற்ப தங்க நகைகள் மட்டுமின்றி விமான பயணச்சீட்டு அல்லது பணமாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு.
கிரான்ஸ் மொன்டானாவில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் தீக்காயம் அடைந்தவர்களுக்கு சிறந்த சிகிச்சை வழங்க ஐரோப்பிய ஒன்றியத்தின் சிவில் பாதுகாப்பு அமைப்பு மூலம் சுவிட்சர்லாந்து சர்வதேச உதவியை பெற்றுள்ளது. இந்த ஐரோப்பிய சிவில் பாதுகாப்பு முறைமையின் கீழ் சுவிட்சர்லாந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் தீவிர தீக்காயமடைந்த நோயாளிகள் ஐரோப்பாவின் பல நாடுகளில் உள்ள சிறப்பு தீக்காய சிகிச்சை மையங்களுக்கு மாற்றப்பட உள்ளனர். இந்த மாற்றங்கள் மருத்துவ ரீதியாக அவசரமானவை என அதிகாரிகள் தெரிவித்தனர். தீவிர தீக்காயங்களுக்கு நீண்ட காலமும் மிக உயர்தரமான மருத்துவ பராமரிப்பும் அவசியமாகும். சுவிட்சர்லாந்தில் லவுசானில் உள்ள கூ மற்றும் சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனை ஆகியவை இத்தகைய சிறப்பு சிகிச்சைக்கான அதிகாரப்பூர்வ மையங்களாக இருக்கின்றன. ஆனால் கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்துக்கு பிறகு தீவிரமாக காயமடைந்த நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்ததால் மாதங்களாக நீடிக்கக்கூடிய சிகிச்சைக்கான திறன் நாட்டிற்குள் போதாமையாக உள்ளது. இதனால் ஐரோப்பிய அவசர நடவடிக்கை ஒருங்கிணைப்பு மையம் ERCC வழியாக சுவிட்சர்லாந்து உதவி கோரியது. இந்த உதவியில் சிறப்பு சிகிச்சை இடங்களும் மருத்துவ விமான மற்றும் ஹெலிகாப்டர் போக்குவரத்து வசதிகளும் அடங்கும். பிரான்ஸ் மற்றும் இத்தாலியிலிருந்து வந்த நிபுணர் மருத்துவ குழுக்கள் வலேஸ் கண்டோனிலும் லவுசானிலும் உள்ள மருத்துவமனைகளுக்கு உதவி செய்து நோயாளிகளை வெளிநாடுகளுக்கு மாற்றும் பணிகளை ஒருங்கிணைத்து வருகின்றனர். தேசிய பேரிடர் மருத்துவ அமைப்பின் திட்டத்தின்படி சுமார் 50 நோயாளிகள் ஜனவரி 4 ஞாயிற்றுக்கிழமைக்குள் ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி, பெல்ஜியம் உள்ளிட்ட நாடுகளுக்கு மாற்றப்படுவர் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிலரை மேலும் தொலைவான நாடுகளுக்கு மாற்ற வேண்டிய சூழல் உருவாகலாம் என்றும் கூறப்படுகிறது. நோயாளிகளை எங்கு மாற்றுவது என்பது முழுமையாக மருத்துவ நிலையை அடிப்படையாக கொண்டு தீர்மானிக்கப்படும். பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், லேசான காயமடைந்தவர்கள் மற்றும் சாட்சிகள் உதவிக்கென 0848 112 117 என்ற உதவி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இந்த கடினமான நேரத்தில் மருத்துவ முடிவுகளின் அவசரத்தையும் அவசியத்தையும் குடும்பங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. 2026 ஜனவரி 1 அன்று கிரான்ஸ் மொன்டானா நகரில் லே கான்ஸ்டலேஷன் என்ற பாரில் ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பான ஆரம்ப விசாரணை முடிவுகள் அந்த நிறுவனத்தை இயக்கிய இரு உரிமையாளர்களுக்கு எதிராக குற்ற விசாரணை தொடங்குவதற்கு வழிவகுத்துள்ளன. புத்தாண்டு அதிகாலை ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் 40 பேர் உயிரிழந்ததோடு 119 பேர் வரையில் காயமடைந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் கடுமையான தீக்காயங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். வலேஸ் கண்டோனின் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையில் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்ப விசாரணைகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து நேற்று மாலை இந்த குற்ற விசாரணை அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட இரு உரிமையாளர்கள் மீது அலட்சியத்தால் ஏற்பட்ட மரணம், அலட்சியத்தால் ஏற்பட்ட உடல் காயம் மற்றும் அலட்சியமாக தீ விபத்தை ஏற்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வரும் நிலையில் நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நிரபராதிகள் என்ற சட்ட கொள்கை நடைமுறையில் இருக்கும் என்பதை அதிகாரிகள் நினைவூட்டியுள்ளனர். இந்த தகவலை வலேஸ் கண்டோனின் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியது. சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் கண்டோனில் ஜனவரி 1 மற்றும் 2 ஆகிய தொகுதிகளில் நிகழ்ந்த இரண்டு தனித்தனி தீ விபத்துகளில் 2 பேர் உயிரிழந்தனர். கிரீன்ஸ் மற்றும் ஹோர்ம் நகராட்சிகளில் இந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் தீ விபத்துகளின் காரணங்களை கண்டறிய அதிகாரிகள் விசாரணையை தொடங்கினர். முதல் தீ விபத்து ஜனவரி 1 அன்று வியாழக்கிழமை கிரீன்ஸில் உள்ள சென்ட் நிக்லாசெங்காசே சாலையில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்டது. அவசர சேவைகள் வீட்டுக்குள் நுழைந்த வேளை அங்கு ஒருவர் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். உயிரிழந்த நபரின் அடையாளம் இதுவரை வெளியிடப்படவில்லை. லூசர்ன் போலீசார் தீயணைப்பு படையோடு இணைந்து அந்த கட்டிடத்திலிருந்து சுமார் 20 பேரை பாதுகாப்பாக மீட்டனர். அதிர்ஷ்டவசமாக அவர்களில் யாருக்கும் காயமில்லை. தீ விபத்தின் துல்லியமான காரணம் மற்றும் சூழ்நிலைகள் குறித்து விசாரணை தொடர்ந்து இடம்பெறுகிறது. இதற்கு அடுத்த நாளான ஜனவரி 2 அன்று ஹோம் நகரில் ஸ்பிட்ஸ்பர்க்லிஸ்திராஸ் சாலையில் மற்றொரு குடியிருப்பில் மீண்டும் தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் வீட்டுக்குள் நுழைந்த போது 73 வயதுடைய ஒருவர் உணர்விழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். உடனடியாக மீட்பு சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இந்த இரண்டு சம்பவங்களும் ஒருவருக்கொருவர் தொடர்புடையதா என்பது உள்ளிட்ட அனைத்து கோணங்களிலும் விசாரணை இடம்பெற்று வருவதாக லுசர்ன் போலீசார் தெரிவித்தனர். தீ பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மீண்டும் வலியுறுத்தப்படும் இந்த நிலையில் பொதுமக்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். தடுப்பூசி தயாரிப்பு நிறுவனமான ஜான்சன் சுவிட்சர்லாந்தின் பெர்ன் போம்ப்ளிட்ஸ் பகுதியில் உள்ள தனது உற்பத்தி நிலையத்தை மூட முடிவு செய்துள்ளது.
இந்த நிறுவனம் அமெரிக்க பன்னாட்டு நிறுவனமான ஜான்சன் அண்ட் ஜான்சன் குழுமத்தின் ஒரு பகுதியாகும். இந்த ஆலை மூன்றாம் தரப்பு நிறுவனத்துக்கு விற்கப்படுமா என்பது தற்போது தெளிவாக இல்லை. இருப்பினும் அந்த வாய்ப்பையும் உட்பட பல விருப்பங்களை நிறுவனம் தொடர்ந்து ஆய்வு செய்து வருவதாக புதன்கிழமை அன்று கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்திடம் நிறுவன பேச்சாளர் தெரிவித்தார். இந்த உற்பத்தி நிலையம் 2026ஆம் ஆண்டு இறுதிக்குள் கட்டங்களாக மூடப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த முடிவு குறித்து முதலில் செய்தி வெளியிட்டது சுவான்சிக் மெனூத்தன் என்ற ஆன்லைன் ஊடகமாகும். ஏற்கனவே கடந்த ஜூலை மாதமே இந்த மூடல் திட்டம் அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த முடிவினால் சுமார் 300 ஊழியர்கள் நேரடியாக பாதிக்கப்படுவார்கள் என நிறுவன தரப்பு தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்காக தொழிற்சங்க பிரதிநிதிகளோடு இணைந்து ஒரு சமூக திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் இழப்பீட்டுத் தொகைகள், 50 வயதுக்கு மேற்பட்ட ஊழியர்களுக்கான நீட்டிக்கப்பட்ட நோட்டீஸ் காலம், குழந்தை உதவித் தொகைகள் மற்றும் வேலை மாற்றத்திற்கு உதவும் விரிவான ஆலோசனை சேவைகள் ஆகியவை அடங்கும். இந்த ஆலோசனை நடைமுறை ஜூலை மாத தொடக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கு காரணமாக ஈகோலி பாக்டீரியாவால் ஏற்படும் தொற்றுகளை தடுக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்ட புதிய தடுப்பூசி எதிர்பார்த்த அளவிலான செயல்திறனை காட்ட தவறியதும் குறிப்பிடப்படுகிறது. அதேபோல் பேர்ன் பகுதியில் உள்ள இந்த ஆலையில் தயாரிக்கப்பட்டு வந்த செல் தெரபிக்கான லென்டிவைரல் வெக்டர்ஸ் உற்பத்தியும் படிப்படியாக நிறுத்தப்பட்டு நெதர்லாந்துக்கு மாற்றப்பட உள்ளது. இந்த முடிவு சுவிட்சர்லாந்தின் மருந்து மற்றும் உயிரியல் தொழில்நுட்ப துறையில் முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுவதோடு பாதிக்கப்பட்ட ஊழியர்களின் எதிர்காலம் குறித்து கவலையையும் எழுப்பியுள்ளது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.